இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப ராசிக்குங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றங்கள் எப்படி இருக்குது? ஏன்னா கடந்த காலங்களை காட்டிலும் நமக்கு அடுத்து வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட சுப பலன்கள் கிடைக்குதுன்னு தான் நம்ம பார்ப்போம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பதிவில் உங்களுக்கு நான் எளிமையாக சொல்லக்கூடிய விஷயங்களை புரிதலோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் நன்மையாகவே இருக்குதுங்க. ஒரு கிரகங்கள் இப்படி இருக்குது, இந்த கிரகம் இப்படி இருக்குது, இந்த கிரகம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிரகங்களை பற்றி நான் சொல்லும் பொழுது அதை நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டு அதே மாதிரி செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு கிரகம் சரியில்லைன்னு நமக்கு தெரியாமல் தானே நம்ம எல்லா வேலைகளையும் நம்ம இயல்பாக செய்யும் பொழுது சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. இப்போ இந்த கிரகம் சரியில்லைங்க, இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் சுதாரிச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. இதுக்காக நீங்கள் தனியாக எஃபெக்டாக போடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் எதுவும் தேவையில்லை. எப்படி இருக்கணும், இந்த சூழ்நிலையை நாம் எப்படி கடந்து செல்லணும், எப்படி எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கனாலே போதும். இந்த காலகட்டத்தில் கிரக பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குது. ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாகவே மாற்றம் இருக்குது, மாறிக்கிட்டே தான் இருக்குது. நல்லா சிந்தித்து பாருங்கள். நான் எனக்கு எதுவுமே மாற்றம் தெரியலங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் கூட நல்லா யோசிச்சு பாருங்கள். முத எவ்வளவு டென்ஷன், எவ்வளவு பொருளாதார இழப்பு, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு, இப்போ அதே அளவுக்கு இருக்குதான்னு பாருங்கள், இருக்காது.
கொஞ்சம் உங்களுக்கு எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை உணர்ந்து தான் நீங்கள் செயல்படணும். அதை உணராமலே எனக்கு எதுவும் கிடைக்கல கிடைக்கலன்னும் பொழுது அது உங்களுக்கு தெரியாமல் தான் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபத்திற்கு நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய காலமாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பழைய கடன்கள் எல்லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு கடன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நான் என்ன பண்ணுறது தெரியல, ஒரு கடன் அடைச்சா இன்னொரு கடன் வந்து சேர்ந்துருது, எனக்கு வழிவகையே தெரியலன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு மாற்றம் இருக்குதுங்க. சரியான பொருளாதார மாற்றம் ஏற்படுது. தொழில் வளர்ச்சி இருக்குது. தொழில் வளர்ச்சி சரியாக இருந்தாலே அப்போ கடன் உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா லாபம் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருந்தால் தானே, பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருந்தாலும் லாபம் வந்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் தான் எல்லாரும் விரும்புவாங்க. அப்படித்தான் உங்களுக்கும் இந்த சூழ்நிலை படிப்படியாக பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதே போல் தொழிலை புதுசாக நான் ஆரம்பித்து செய்யலாமான்னு நீங்கள் யோசித்தாலும் அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் ஏற்கனவே செய்யக்கூடிய தொழிலை பெருசாக விரிவாக்கம் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்குங்க. ஏன்னா அனுபவம் உள்ள அந்த தொழிலில் மேலும் நீங்கள் முதலீடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தோடு சேர்ந்து பலன் சீக்கிரமாக கிடைச்சிரும், உடனடியாக கிடைக்கும். நீங்கள் இப்போ புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா பலன் கிடைக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அதனால் எப்படி உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு பார்த்து சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அதை கையாளக்கூடிய விதத்தையும் கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்கணும். பணம் வருதேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எந்த இஷ்டத்துக்கு செலவு பண்ணக்கூடாது. தேவையில்லாத வீண் விரயங்களை ஏற்படுத்திக்கவே கூடாதுங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். பொருளாதாரம் கம்மியாக இருக்கும் பொழுது பேசாமல் இருக்கிறவங்க ஒரு கொஞ்சம் அமௌண்ட் வருது அப்படின்னாலும் உடனடியாக அதற்கு ஏதாவது செலவு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை கையில் பத்திரமா பக்குவப்படுத்துறதுக்கான பக்குவத்தை வளர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் சிக்கல்லாம் நீங்கிடுது. பண வரவு இருக்குது. அதை எப்படி கையாளணும், எதற்கெல்லாம் செலவு பண்ணணும், எது தேவை எது முக்கியன்றதை ரொம்ப மனசில் கவனமாக எடுத்துக்கிட்டு அதை செயல்படுத்துனீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பண வரவை உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. குடும்பத்திலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்பு, சஞ்சலங்கள், ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுக்காம இருந்தவங்க கூட இப்போ கொஞ்சம் அனுசரணையாக நீங்களும் போவீங்க, அவங்களும் வருவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதே போல் குழந்தைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். நீங்கள் பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு நிறைவான ஒரு நிம்மதி கிடைக்குங்க. அதுவும் கொஞ்சம் வயது மூத்த பிள்ளைகளாக, கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா வருமானமும் கூடுது. அவங்க மூலமாகவும் உங்களுக்கு வந்து உயர்வு கிடைக்குதுங்க. பண வருமானம் இருக்கும், மரியாதைக்கு கூடும். ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆள் அப்பா சம்பாரிச்சுக்கிட்டே இருப்பார், திடீர்னு பிள்ளைங்க சம்பாதிக்கும் பொழுது வீடே கொஞ்சம் மாற்றம் தெரியும். மற்றவங்க முன்னாடியே கௌரவமாக நிற்கலாம். அந்த வீட்டில் அந்த பையன் நல்லா சம்பாதிக்குதுங்க, அந்த ஒழுங்காக வளர்த்துட்டாங்க, வளர்ப்பு சரியாக இருக்குல்லாம் பேர் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே செய்து வைத்த புண்ணியங்களும் நன்மைகளும் தாங்க நல்ல பலனாக கிடைக்கிது. அதுக்கெல்லாம் எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் நல்ல காலம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளால் படிப்பு நல்லா படிக்கிறாங்க, குழந்தைங்க நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு நிம்மதி நிறைவு கிடைக்கும். அதாவது அந்த வயதிற்கு ஏற்றாற் போல் எல்லா மாற்றங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தாங்க. அதனால் நீங்கள் பக்குவமாக எப்படி எடுத்துக்கிட்டு போகணுன்ற முடிவை மட்டும் நீங்கள் தீர்க்கமாக எடுத்தீங்கன்னா போதும். எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய இடத்தில் ரிஷபராசி நிச்சயமாக இல்லை. அதே போல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு இழுபறியில் இருந்தவங்க பெரும்பாலும் ஒரு சிலர் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு நிறுத்தி வச்சுருப்பீங்க. இப்போ எல்லாம் மறுபடியும் முயற்சி பண்ணுங்கள், அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதில் இருந்து லாபங்கள் பல மடங்கு ஏற்படுங்க. ஒரு நன்மையாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, அது உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு நன்மை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு சரியான அமைப்பு இந்த காலம்தாங்க. அதனால் விடுபட்ட எல்லாமே இப்போ செய்யக்கூடிய அமைப்பில் இருக்குது. தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னு இருந்தாலும் சரி, மற்ற உறவுகளுக்கு செய்யணும், இதெல்லாம் என் தங்கச்சிக்கு செய்யணும், என் அக்காவுக்கு செய்யணும், என் அண்ணனுக்கு செய்யணும்னு ஏதாவது முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் முடியாமல் இருக்கும். உங்களோட கடமைகளை இப்போ செய்யக்கூடிய காலமாக தான் இருக்குது. எல்லாமே நன்மை தாங்க. கணவன் மனைவியிடையேயும் ஒரு அன்பு அந்யோன்யம் ஏற்படும். அவங்களுக்கு வேண்டியதை செய்யக்கூடிய காலம்ங்கிறதுனால இன்னும் மனசுக்குள்ளே உங்களுக்கு தெம்பும் தைரியமும் கிடைக்கும். எல்லாருக்கும் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், எனக்கு இது நிறைவாக இருக்குன்ற மாதிரி கொடுத்து உங்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள் தான் நீங்களாம். மற்றவங்களுக்கு செய்து சந்தோஷப்படக்கூடிய ரிஷபராசிக்கு இது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் சூழ்நிலையானது உங்களுக்கு சுகமானதாக தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் ஒரு இன்பமாகவும் சுபமாகவும் இருக்குது. அதே போல் நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. நிறைய சு கோயில்களுக்கு போவீங்க, நிறைய ஃபங்க்ஷன் விசேஷம் ஏதோ ஒன்று அந்த இடத்துல போய் தலைமை தாங்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை அங்கே போய் நீங்கள் வந்து ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நிம்மதி நிறைவு கிடைக்குங்க. ஒரு மன மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். இதனால் ஃபங்க்ஷன் போனால் நான் பெரிய ஆள் ஆகிடுவேன்னா அது கிடையாது, அதுக்கான வாய்ப்பு கிடையாது. பெரிய ஆள் ஆகிறதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. மனசை சந்தோஷமாக வைங்க ஃபஸ்ட்டு. மனசு சந்தோஷமாக இருந்தாலே அடுத்து என்ன செய்யலாங்கிற எண்ணம் நமக்கு நல்ல உயர்வான எண்ணம் ஏற்படும். அதில் இருந்து நம்ம வந்து பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக ஒரு வளர்ச்சியை அடைய முடியும். அதனால தான் நிறைய கோவில்களுக்கு போகிறது, நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகிறது, நிறைய பேர்கிட்ட அன்னைக்கு அந்த நிமிஷம் பேசுறது. ஆனால் அங்கே போயும் பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் அதையும் செய்ய தான் செய்வாங்க. அதெல்லாம் நீங்கள் பிரச்சனையாக்கக்கூடாது. எல்லாத்தையும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டு வெளியே வந்துக்கிட்டே இருங்க. நம்ம எதுக்கு போகிறோம், சந்தோஷமாக இருக்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு போயிட்டு அந்த இடத்த செயல்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நிறைய நிறைவேறுவதால் எல்லா விதத்திலும் சந்தோஷமான காலமாக தாங்க இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கார். சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்குறார். மனோதைரியத்தை ஏற்படுத்துகிறார். தொழில் வளர்ச்சியை கொடுக்குறாரு. சிறந்த ஒரு எல்லா விதத்திலும் உங்களுக்கு சிறப்பான செயல்கள் செய்யக்கூடியதாக தாங்க இருக்குது. நல்ல ஒரு மாற்றம் தான். மன தைரியத்தை கொடுக்குறார். முதல்ல குழப்பம் இல்லாமல் மனதைரியம் நமக்கு எந்த கிரகம்லாம் கொடுக்குதோ அதெல்லாம் நமக்கு சப்போர்ட்டான கிரகங்கள் தான். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராகுவால் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். தைரியம் இருந்தால் தாங்க எதுவாக இருந்தாலும் எல்லாமே இருந்து தைரியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கு எதுவுமே பலன் கிடைக்காது. இப்போ தைரியம் மட்டும் இருந்தாலும் எதுவும் இல்லைனாலும் எல்லாத்தையும் நம்ம செயல்படுத்திக்க முடியும். அந்த காலத்தை இப்போ ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தாங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குறாரு. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, சொந்த வீட்டை இன்னும் ஆல்ட்ரேஷன் பண்ணது, பெருசாக்குவது, வேறு இடம் வாங்கி வீடு கட்டுவது. ஒரு சொத்து தான் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் உங்களுக்கு ரெண்டு மூணு சொத்தாக சேர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலங்களை நீங்கள் சரியாக அமைச்சுக்கணும்னா இந்த காலத்தை நீங்கள் செல்ஃபாக நல்லா பார்த்துக்கணும். அதுதான் இப்போ இப்போ வர்றதை எல்லாம் பக்குவப்படுத்தணும். எதிர்க்க அடுத்து வரக்கூடிய காலங்கள் நமக்கு எப்படி இருக்கும்ல நமக்கு தேவையில்லை. ஏழரை சனி வந்துருங்க, ஒரு சிலவங்க அதுவும் பயமுறுத்தி வைப்பாங்க, இன்றைக்கே சொல்லி வச்சுருவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. இன்னைய சூழ்நிலை எப்படி இருக்குது, நம்ம இன்னைக்கு எப்படி சரியாக நடந்துக்கணுன்றதை பார்த்தாலே எதிர்க்க காலங்கள் நல்லா அமைஞ்சிரும். நம்ம இப்போ தவறு பண்ணாதாங்க எதிர்க்க வந்து பிரச்சனையாகிறதுக்கு. அதனால் முடிந்த வரையிலும் இப்போ வந்து உங்களுக்கு சொத்து சேருவதற்கான பாக்கியங்கள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் பூர்வீக சொத்தெல்லாம் கேட்கலாமான்னா தாராளமாக இப்போ முயற்சி பண்ணி வாங்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கரெக்டாக பேசுங்க, சரியான அமைப்பில் பேசுங்க, உங்களுக்கு உரியதை கேட்டு முயற்சி பண்ணி வாங்கிடுங்க. ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு சூழ்நிலை சரியாக இருக்கிறதுனால அதெல்லாம் முயற்சி பண்ணால் கிடைக்கக்கூடிய காலம். அதே போல் வழக்குகள் இருக்குது, வம்பு வழக்கெல்லாம் இருக்குன்னா கூடிய விரைவில் சரியாக சாதகமாக முடிஞ்சிடும். அதற்கு நீங்கள் வந்து எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுத்து விரைவாக முடிச்சுக்கிட்டு நல்லபடியாக முடிச்சுக்கிட்டு வரத்துக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு வந்துருங்க. அதெல்லாம் முடிச்சுக்கணும். ரொம்ப நாள் இழுக்குங்கன்னும் போது நமக்கு நேரம் மாறும்பொழுது அது வேறு விதமாக போயிடுமோன்ற ஒரு பதட்டத்தோடு இருப்பீங்க. அதனால் முடிச்சிடலாம். எல்லாத்தையும் பேசியே முடிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் பேசி முயற்சி பண்ணிக்கோங்க. இப்போ பேசினாலே சாதகமாக தாங்க நடக்கும் உங்களுக்கு. எல்லாமே பேச்சுவார்த்தை மூலமாகவே பல மடங்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக தான் ரிஷபத்திற்கு இருக்குது. நிறைய சிவன் கோவிலுக்கு போங்க. இப்போ சிவாலயங்களுக்கு செல்ல செல்ல உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலத்தை ஈஸ்வரன் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதனால் நீங்கள் இந்த நல்லா பாருங்கள், நல்லா யோசிச்சு பாருங்கள். பிரதோஷம்லாம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்தது. திங்கக்கிழமை சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இன்னும் வலுவாயிடுவீங்க. யாரும் உங்களை வந்து ஒன்றும் சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ரிஷபராசிக்கு இருக்குதுங்க. கேதுவால் பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. கேது பகவானும் உங்களுக்கு எதிரி தொல்லையை ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இதனாலேயே கொஞ்சம் இப்பயே கொஞ்சம் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிருப்பீங்க. ஏன்னா கேது பகவான் கொஞ்ச நாளாகவே உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் இருக்கார்.
இந்த தொழில் போட்டியாக உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துனவங்களாம் இப்போ எப்பயோ விலகி போயிருக்கணும். இல்லைன்னா இனிமேல் விலகிடுவாங்க. நீங்கள் வந்து பயந்துக்கிட்டுலாம் இருக்க தேவையில்லை. தொழில் போட்டியாலே உங்களை தொழிலை முழுமையாக செய்ய முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு வருது பாருங்க. அதுதான் கேது பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்கார். அந்த மாதிரியான அந்த ஒரு நம்மளுக்கு தொல்லை பண்ணுறவங்களாம் அவர் விலக்கி வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா கேது தான். அது நம்மக்கிட்ட நல்லவங்களை மட்டும்தான் அணுக விடுவார். இந்த நம்மளை எதிர்ப்பாக பார்க்குறவங்க நமக்கு வந்து தெரியாது, நம்மக்கிட்ட சாதாரணமாக பேசுவாங்க. அவங்க மனசுக்குள்ளே ஆயிரம் நம்மளை பற்றி பொறாமப்படுவாங்க. அவங்களெல்லாம் விலகுனா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் இறைவன் செயல். கேது மாதிரி ஒரு கிரகத்தை நம்மளும் ச சரியாக அமைக்கும் போது அந்த அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளை விட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு நிறைய பேருக்கு, கண் கூட நானே பார்த்துருக்கேங்க. ஏன் என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கு. நம்ம கண்ணு முன்னாடியே அவங்கெல்லாம் எப்படி விலகுறாங்கன்னு நமக்கு தெரியாது, சூட்சமெல்லாம் புரியாது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த நேரமாகப்பட்டது அவங்கள விளக்கிடும். அவங்க கிட்ட இருந்துக்கிட்டு நம்மளை பாடாப்படுத்தியிருப்பாங்க. நமக்கே தெரியாமல் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு நன்மை கூட நமக்கு நடக்க விடாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் நம்மளை விட்டு விலகும் பொழுது நிறைய நன்மைகள் நமக்கு ஏற்படும். இதெல்லாம் கண் கூட இனிமே நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இனிமேவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, பார்ப்பீங்க பாருங்கள். உங்களுக்கு இப்போ புரிய ஆரம்பிக்கும். யார் எப்படின்னு புரிதல் இருந்தாலேயே உங்களுக்கு பிரச்சனை தீந்துருங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது ரிஷபத்திற்கு. எந்த விதத்திலும் பதட்டப்பட தேவையில்லை. எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படாதீங்க. இப்போ கொடுத்துருக்க காலத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும், சரியாக அமைச்சிக்கணும். நேரத்தை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா அற்புதமாக இருக்குதுங்க. என்ன பண்ணணும்னு யோசிங்க. எல்லாத்தையும் ஒரே இடத்துலையே நிற்கக்கூடாது. எனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு நம்ம ஸ்தம்பிச்சு போனால் அடுத்த கட்ட நகர்வு நமக்கு இல்லை. அதனால் எதுவாக இருந்தாலும் அதை சரியாக பண்ணிக்கலாங்கிற எண்ணத்தோடு செயல்பட்டால் இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாகவே இருப்பாருங்க. இறைவன் அருளால் எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க.